Praise the Lord. ஆண்டவர் ரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேற பெற்ற வல்லமுள்ள நாமத்தால் இந்த நாள் கர்த்தருடைய வார்த்தை மூலம் உங்களை சந்திக்குது மிக்க மகிழ்ச்சி. இந்த நாள் கர்த்தர் நமக்கு கொடுத்த வார்த்தை ஆதியாகமத்தின் புத்தகம் 16ஆம் அதிகாரம் 11ஆம் வசனம். பின்னும் கர்த்தருடைய தூதனானவர் அவளை நோக்கி, நீ கர்ப்பவதியா இருக்கிறாய், ஒரு குமாரனை பெறுவாய், கர்த்தர் உன் அங்கலாய்ப்பை கேட்டபடியினால் அவனுக்கு இஸ்மவேல் என்று பெயரிடுவாயாக. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இன்றைக்கு கர்த்தர் நம்மளோடு பேசுகிற வார்த்தை என்ன வார்த்தைன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம அங்கலாய்ப்பை கேட்டபடியினால். நம்ம ஆண்டவர் யாரு? அங்கலாய்ப்பை பார்க்கிறவர், அங்கலாய்ப்பை கேட்கிறவர். இங்க ஆகாருடைய அங்கலாய்ப்பை கர்த்தர் கேட்கிறார். கர்த்தருடைய தூதனானவர் அவங்கள கண்டு, ஆகாரை கண்டு ஆகாரோட கூட கர்த்தர் பேசுகிறார். கர்த்தருடைய தூதனானவர் பேசுகிறார். அந்த அங்கலாய்ப்பு என்ற வார்த்தைக்கு அர்த்தம் என்ன சொல்லப்பட்டிருக்கு? கலக்கம், புலம்பல், துக்கம், கவலை, மலைப்பு, திகைப்பு, புலம்பல், துக்கம், வருத்தம், இப்படிப்பட்ட வார்த்தைகள் சொல்லப்பட்டிருக்கு. ஆனால் நம்ம வேதத்தில் பார்த்தீங்கன்னா இந்த வார்த்தை ஒரு சில இடத்துல அங்கலாய்ப்பின் என்று சொல்லப்பட்டிருக்கு. ஆனால் இந்த வார்த்தைக்கு அர்த்தம் இப்படிப்பட்ட அர்த்தங்கள் சொல்லப்பட்டிருக்கு. துக்கம், வருத்தம், புலம்பல், கலக்கம், கவலை, மலைப்பு, திகைப்பு, இப்படிப்பட்ட காரியங்கள் வேதம் இப்படிப்பட்ட காரியங்களை சொல்லப்பட்டிருக்கு. அங்கலாய்ப்பை தேவன் கேட்கிறவர். இன்றைக்கு எப்படிப்பட்ட சூழ்நிலையில் அங்கலாய்ப்பு என்ற இந்த தலைப்பில் நம்ம பேசினாலும் இந்த அங்கலாய்ப்பு கொடுத்த இந்த சில வார்த்தைகள் அர்த்தம் எப்படிப்பட்ட சூழ்நிலைன்னு நீங்கள் வார்த்தைகளை கேட்டபடியால் கேட்டுக்கொண்டிருக்கிறீங்களா அன்பு தெய்வஜனமே? கர்த்தர் உன் அங்கலாய்ப்பை கேட்டபடியால். இன்றைக்கு கர்த்தர் ஆகாருடைய அங்கலாய்ப்பை மட்டும் கர்த்தர் இல்லை, இன்றைக்கு நம்மளுடைய அங்கலாய்ப்பையும் கர்த்தர் பார்க்கிறார். சில நேரத்தில் அது கலக்கமாக இருக்கலாம், புலம்பலாக இருக்கலாம், துக்கமாக இருக்கலாம், வருத்தமாக இருக்கலாம், திகைப்பாக இருக்கலாம், கவலையாக இருக்கலாம், மலைப்பாக இருக்கலாம். எப்படிப்பட்ட சூழ்நிலையில் சில சில சூழ்நிலைகள் நிமித்தம் இதனுடைய வார்த்தைகளுடைய அர்த்தம் மாறலாம். சில சூழ்நிலையில் பயன்படுத்துகிற காரியங்கள் பொறுத்து தான் இந்த வார்த்தைகள் சொல்லப்பட்டிருக்கு. என்னென்னு வேதம் சொல்லப்பட்டிருக்கு. அவங்க 9ஆம் வசனம் வாசிக்கிறேன். அப்போது கர்த்தருடைய தூதனானவர், நீ உன் நாச்சியார் அண்டைக்கு திரும்பி போய் அவள் கையின் கீழ் அடங்கியிரு அப்படின்னு சொல்றாரு. 10ஆம் வசனம், பின்னும் கர்த்தருடைய தூதனானவர் அவளை நோக்கி, உன் சந்ததி மிகவும் பெருக பண்ணுவேன், அது எண்ணி முடியாததா இருக்கும். ஏன் அவங்க தன் நாச்சியார் அண்டைக்கு போய் அவங்க கஷ்டப்பட்டது நிமித்தமா, அவங்கள கொடூரமாய் நடத்த நிமித்தமா சாராயை விட்டு ஆகார் என்ன பண்றாங்க? ஓடி போறாங்க. அந்த ஓடி போற சூழ்நிலையில ஆகார் ஒரு வனாந்தரத்துல ஓடி போகிறாங்க. ஆனா அந்த வனாந்தரத்துல கர்த்தருடைய தூதனானவர் ஆகாரை சந்திக்கிறார். இன்னைக்கு சில நேரம் நம்மளை விசாரிக்க சந்திக்க நம்மளுடைய கவலைகளை, நம்ம மன குறைகளை, கவலைகளை, மனக்கவலைகளை கேட்க கேட்க யாரும் இல்லாமல் இருக்கலாம். நம்ம ஒடுக்குதலை, நம்ம துக்கத்தை, நம்ம துயரத்தை பகிர்ந்து கொள்ள யாரும் இல்லாமல் இருக்கலாம். ஆனால் கர்த்தருடைய தூதனானவர் ஆகாரை சந்திக்கிறாரு. இந்த காரியங்கள் எல்லாம் கர்த்தர் அறிஞ்சாரு. என்ன அறிஞ்சு என்ன சொல்றாரு? ஆகாரே, நீ இப்ப கர்ப்பவதியா இருக்கிற, உனக்கு ஒரு மகன் பிறக்க போறான். கர்த்தர் சொல்றாரு. அவங்க கர்ப்பவதியா இருக்கிறாங்கன்றது கர்த்தருக்கு தெரியும். அன்பு தேவஜனமே, ஒரு வனாந்தத்துல இந்த இடத்துல என்னை சந்திக்கிறது யார், என்னோட பேசுகிறது யாரு, என் சூழ்நிலையை சரியா சொல்லுகிறவர் யார் என்பதை ஆகார் அறிஞ்சு கொண்டாங்க. அதுக்கப்புறம் அறிஞ்சு கொண்டாங்க. என்னை காண்பவரை நான் இவ்விடத்தில் கண்டேன் என்று சொல்லி தன்னோடு பேசின கர்த்தருக்கு நீர் என்னை காண்கிற தேவன் என்பது ஆகார் அந்த இடத்துல அறிஞ்சு கொண்டாங்க. நீர் என்னை காண்கிற தேவன். அந்த தேவன் என்னப்பா சொல்றாரு? நீ கர்ப்பவதியா இருக்கிற, உனக்கு பிறக்க போறது ஒரு மகன், உனக்கு பிறக்க போறது ஒரு மகன். ஆனா நீ இந்த இடத்த விட்டு போனோன்னு ஆகாரே, உனக்கு பாதுகாப்பு இல்லை. உன் மனக்கவலையை நான் பார்த்துருக்கிறேன், உன் கண்ணீரை நான் பார்த்துருக்கிறேன், உன் கலக்கத்தை நான் பார்த்துருக்கிறேன், உன் துக்கத்தை நான் பார்த்துருக்கிறேன், உன் புலம்பலை நான் பார்த்துருக்கிறேன், உன் வருத்தத்தை நான் பார்த்துருக்கிறேன், உன் வருத்தத்தை நான் பார்த்துருக்கிறேன் சொல்லி என்ன சொல்றாரு? உன் நாச்சியார் அண்டைக்கு அடங்கிருமா, உன் நாச்சியார் அண்டைக்கு நீ போய் அடங்கிரு. ஆனால் அதற்கு மறுப்பு ஒன்றும் சொல்லாம ஆகார் வந்த வண்ணமாய் திரும்பி போய் தன் நாச்சியார் கரத்தின் கீழ் அவங்க அடங்கியிருந்தாங்கன்னு வேதம் சொல்லுது. என்னை காண்பவரை இவ்விடத்துல கண்டேன் என்று. எப்படிப்பட்ட சூழ்நிலையில் நீங்க இருக்கிறீங்களா அன்பு தேவஜனமே? சில நேரம் அந்த யோசேப்பின் வருத்தத்தை தேவன் பார்த்தார். அந்த அங்கலாப்பு யோசேப்பு அந்த வருத்தத்தை நிமித்தம் பார்த்தார். தன் தகப்பனை இழந்து, குடும்பத்தாரை இழந்து, குழிகளை போட்டு விற்கப்பட்டு, சிறைவாசம், வீண் பழி, இப்படிப்பட்ட வருத்தத்தோடு எகிப்து தேசத்துக்கு அதிகாரி ஆகி தான் பெற்ற மகனுக்கு அவர் பெயரிடுகிறார். என் வருத்தம் யாவையும் தேவன் மறக்க பண்ணினார் என்று தன்னுடைய மகனுக்கு அவர் பேரிடுகிறார். அன்னாளுடைய அங்கலாய்ப்பை கத்தர் பார்க்கிறார். அங்கலாய்ப்பு, அந்த துக்கத்தை கத்தர் பார்க்கிறார். அன்னாளுடைய துக்கத்தை கத்தர் அந்த இடத்துல பார்க்கிறார். தன் சக்களத்தை அவர்களை கொடுமைப்படுத்துற நிமித்தம், கடுமையான வார்த்தைகள் நிமித்தம் கண்ணீரோடு இருந்த அன்னாளின் துக்கத்தை தேவன் பார்த்தார். இஸ்ரவேல் ஜனங்க பட்ட அந்த உபத்திரவத்தை கத்தர் பார்த்தார். பெருமூச்சை கத்தர் பார்த்தார். கூக்குரலை கத்தர் பார்த்தார். அவர்கள் வேதனைகளை, அங்கு ஒடுக்குற ஒடுக்குதலை கத்தர் பார்த்தார். தவிப்பையும் புலம்பலையும் கத்தர் பார்த்தார். அன்பு தேவஜனமே, இஸ்ரவேல் ஜனங்களுடைய தவிப்பும் உபத்திரவும் கண்ணோக்கி கத்தர் பார்த்தார். ஒடுக்குற ஒடுக்குதலை கத்தர் பார்த்தார். அவங்க மன அமைதி இல்லாம இருந்ததை கத்தர் பார்த்தார். இன்றைக்கு அவர்களுடைய அங்கலாய்ப்பும் தேவன் பார்த்திருக்கிறார். அவர்களுடைய அங்கலாய்ப்பும் தேவன் பார்த்திருக்கிறார். இன்றைக்கு அன்னாளுடைய அங்கலாய்ப்பை கத்தர் பார்த்தார். அந்த துக்கத்தை பார்த்தார். யோசேப்பின் வருத்தத்தை கத்தர் பார்த்தார். கஷ்டத்தை நிமித்தம் கஷ்டம் அல்லது துயரம் ஏற்படும், அப்போ அழுக நமக்கு வரும், புலம்பல்.
புலம்பல். யாக்கோபு யோசேப்பை இழந்த நிமித்தம் அவர் புலம்பல் பாடிக்கொண்டிருந்திருப்பார், புலம்பல் பாடிக்கொண்டிருப்பார். இந்த துக்கங்களை கர்த்தர் மாற்றுவார். இழப்பின் மத்தியில் இருக்கிற துக்கங்களை தேவன் மாற்றுவார். இன்றைக்கு எப்படியாப்பட்ட காரியத்தை நிமித்தம் இருக்கிறீங்களா? கர்த்தர் சொல்லுகிறார், யோசேப்பின் மன வருத்தத்தை பார்த்துருக்கார். மன அமைதி இல்லாமல் கலக்கத்தோடு இருக்கிற உங்களோட அங்கலாய்ப்பை தேவன் பார்த்துருக்கிறார். கலக்கத்து நிமித்தம் ஒரு அங்கலாய்ப்பு, துக்கம், மன வருத்தம், புலம்பல், இப்படிப்பட்ட சூழ்நிலை இருக்கிற அன்பு தேவ ஜனமே, இன்றைக்கு கர்த்தர் உங்களுக்கு சொல்லுகிறார், அதை நான் கேட்டபடியால், ஆகாரின் அங்கலாய்ப்பை கேட்டபடியால், இஸ்ரவேல் ஜனங்கள் ஒடுக்கிற ஒடுக்குதலை நான் கேட்டபடியால், உபத்திரத்தை நான் பார்த்தபடியால், கூக்குரலை கேட்டபடியால், வேதனைகளை அறிந்திருக்கிறபடியால், அன்னாளின் துக்கத்தை நான் பார்த்தபடியால், யோசேப்பின் மன வருத்தத்தை நான் பார்த்தபடியால், இஸ்ரவேல் ஜனங்களுடைய இந்த காரியங்கள் எல்லாவற்றையும் பார்த்தபடியால் கர்த்தர் இன்றைக்கும் நம் ஆண்டவர் பார்க்கிறவர், கேட்கிறவர். இன்றைக்கு இப்படிப்பட்ட சூழ்நிலை நீங்கள் இருந்தால் இந்த காரியங்களை கர்த்தர் சமூகத்தில் வைங்க. ஆண்டவர் ஆகாருக்கு மட்டும் இல்லைங்க, இன்றைக்கு நமக்கு கொடுக்கிற ஒரு வார்த்தை கேட்டபடியால் நம்மளுடைய அங்கலாய்ப்பை கேட்கிற கர்த்தர் அவருக்கு இப்பூமியில் ஒருவர் உண்டு. ஹல்லேலூயா. இந்த அங்கலாய்ப்பை மாற்றுகிற கர்த்தர், அன்னாளுடைய துக்கத்தை கர்த்தர் மாற்றினார். யோசேப்பின் மன வருத்தத்தை கர்த்தர் மாற்றினார். இஸ்ரவேலுடைய உபத்திரவத்தை ஒடுக்குதலை பார்த்து வேதனைகளை அறிந்து ஆளோட்டிகள் நிமித்தம் அவர்கள் இடுகிற கூக்குரலை கேட்டு அவர் இறங்கி அவர்களை விடுவித்தது போல, அன்னாளின் துக்கத்தை அவர் மாற்றினது போல, யோசேப்பின் மன வருத்தத்தை மாற்றினது போல, இந்நாளும் உங்கள் அங்கலாய்ப்பை மாற்றுகிற ஒரு தேவன் ஒருவர் உண்டு. உங்கள் அங்கலாய்ப்பை மாற்றுகிற தேவன் உண்டு. ஹல்லேலூயா. ஆகாருடைய அங்கலாய்ப்பை மாற்றி அவளுக்கு நிறைவு சந்தோஷத்தை கொடுத்த கர்த்தர் இந்த நாளில் கலக்கம், மன வருத்தம், புலம்பல், வேதனைகள், ஒடுக்குதல், நொறுக்குதல் நிமித்தம் இருக்கிற இந்த அங்கலாய்ப்பை தேவன் இன்றைக்கு மாற்றுவேன் என்று வாக்கு பண்ணுகிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கண்களை மூடி, கண்களை மூடி உங்களுக்காய் ஜெபிக்கிறேன். ஸ்தோத்திரம்ப்பா. ராகா ராகா சங்கடபு தூரி அந்தரம நிக்கரபரபு மன்மனஹாந்தரபு சியாந்தரப்பா. ஓமை உயர்த்துகிறோம், துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம், ஸ்தோத்திரம்ப்பா. நன்றிகளை செலுத்துகிறப்பா. துன்பங்களை துயரங்களப்பா கர்த்தர் துக்கத்தை கேட்டபடியா, கர்த்தர் அங்கலாய்த்தை பார்த்தபடியா ஓமை துதிக்கிறோம். துக்கத்தை கேட்கிறவர், அங்கலாய்ப்பை கேட்கிறவர் அப்பா, புலம்பலை கேட்கிறவர், அழுகையை பார்க்கிறவர் அப்பா, இன்றைக்கு மன வருத்தத்தை பார்க்கிறவர் அப்பா. இன்றைக்கு அவர்களுக்கு ஆண்டவர் அந்த அங்கலாய்ப்பை நீர் மாற்றினது போல இந்த நாள் இப்படிப்பட்ட சூழ்நிலையில இருந்து நம்முடைய பிள்ளைகள் அங்கலாய்ப்போடு இருப்பார்களானால் அங்கலாய்ப்பை கேட்கிறவர் அப்பா, இன்றைக்கும் அதை மாற்றுகிற கர்த்தருடைய சமூகத்தில் வருகிறோம். நசரேயனாகிய இயேசுவின் நாமத்தினால் அப்பா, துக்கத்தோடு மன வருத்தத்தோடு புலம்பலோடு வேதனையோடு இருக்கிற உம்முடைய பிள்ளைகளுக்காய் ஜெபிக்கிறோம் ஆவியானவரே. நன்றிகளை செலுத்துகிறோம் அப்பா. உம்முடைய வல்லமுள்ள வார்த்தைகள் ஆகாருக்கு நேராய் கடந்து வந்தது போல அவளை பாதுகாக்கும்படி அவளை தேற்றி அவளுடைய அங்கலாய்ப்பை மாற்றி அப்பா அவள் மகள் ஆண்டவர் நாச்சியார் அண்டைக்கு திரும்பி போய் அவர்களுக்கு தெய்வீக பாதுகாப்பை நீர் கொடுத்தது போல இந்த நாளையும் பிள்ளைகளோட அங்கலாய்ப்பை மாற்றி, துக்கத்தை மாற்றி, கண்ணீரை மாற்றி, அழுகையை மாற்றி, புலம்பலை மாற்றி, கலக்கங்களை மாற்றி, மன கவலை மாற்றி, மன வருத்தத்தை கத்தர் மாற்றி, அங்கலாய்ப்பை கேட்டு மன நிறைவை மன சமாதானத்தை ஆண்டவரே உம்முடைய தெய்வீக சுகத்தை உம்முடைய பிள்ளைகளுக்கு நீர் கொடுத்தமைக்காய் கத்தரை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா. நன்றிகளை செலுத்துகிறோம் ஆவியானவரே. நன்றி அப்பா. நீர் என்னை காண்கிற தேவனா இருக்கிறீரப்பா. நல்ல தகப்பனை வேலைக்காய் ஸ்தோத்திரம். உம்முடைய வல்லமையான பிரசன்னையா, உம்முடைய வல்லமையான அபிஷேகம் இறங்கி கொண்டிருக்கிறதுக்காய் ஸ்தோத்திரம் ஆவியானவரே. நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா. துதிக்கிறேன்ப்பா. அநேக புலம்புகளை கத்தர் மாற்றி ஆனந்த களிப்பை கத்தர் கட்டளையிடுவீராக ஜெபிக்கிறோம். கத்தர் ஜெபம் கேட்ட பைக்காய் ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். அன்பு தேவஜனமே, கலங்காதீங்க. அங்கலாய்ப்பு என்ற வார்த்தைக்கு அநேக வார்த்தைகள் சொல்லப்பட்டிருக்கு. எப்படியாப்பட்ட வார்த்தையோடு நீங்கள் இருந்தாலும் தேவன் ஆகாரின் அங்கலாய்ப்பை கேட்டு அந்த அங்கலாய்ப்பை பார்த்து அவளுக்கு அடைக்கலத்தையும் அவளுக்கு ஒரு வாழ்க்கையும் தேவன் கொடுத்து அவளையும் தேவன் ஒரு ஜாதியாக்குவேன் என்று வாக்கு பண்ணினது போல இந்த நாளையும் நீங்கள் எந்த சூழ்நிலையிலிருந்து கண்ணீர் வடித்து வருத்தத்தோடு கவலையோடு புலம்பலோடு வேதனையோடு இருக்கிறீங்களே, உங்களுடைய காரியங்களை கத்தர் மாற்றி சந்தோஷத்தினாலும் சமாதானத்தினாலும் மகிழ்ச்சினாலும் கத்தர் உங்களை நிரப்புவாராக. தேவனுக்கு நன்றி சொல்லுங்க. கர்த்தர் உங்களோடு கூட இருப்பாராக. God bless you. Have a blessed day.